கொஞ்சம் கேப் விட்டு அடிச்சா டெய்லி அடிக்கிறாங்க மாப்பிள்ள.
ம்.
ஏதோ வந்து பார்வதியும் திடீர்னு சப்போர்ட் பண்ணுது.
ம், ம்.
பார்வதி பத்தியா இல்லையா? இன்னைக்கு இன்னைக்கு ரம்யா ஜோ லைவ்ல வேற வச்சு செஞ்சு விட்டாங்க மாப்பிள்ள. நீ ஒண்ணுமே பண்ண மாட்டேற, நீ தான் ஒஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா ஜோவை வேற செஞ்சுட்டு சுத்தி சுத்தி பரதநாட்டியம் ஆடிட்டு இருந்தாங்க ரம்யா ஜோவை.
மாப்ள ம். ரம்யா ஜோ ஜோ கிட்ட இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் தான் இருக்கு ரம்யா ஜோவோட ரியல் ஃபேஸ் பார்க்க போறோம் நம்ம. அந்த கொலவாடி சண்டையில சொன்னாங்க தெரியுமா?
ரியல் ஃபேஸ்.
<chuckles> நம்ம பாருக்கு அப்புறம் வந்து நம்ம ரம்யா ஜோ.
ஆ இனிமே தான்டா.
ஆனா அது அது உண்மை கிடையாது. ரம் பாருக்கு முன்னாடி தான் ரம்யா ஜோவு.
ஆ
ஸோ அவங்களோட பேச்சுவார்த்தைலாம் நமக்கு தெரியல.
ஓ
இதுக்கப்புறம் பார்ப்போம்.
ஓ இன்னும் ரம்யா ஜோவை பத்தி இனிமே தான்டா பார்க்க போறீங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு இந்த பாஷா பட இதுவா மாப்பிள்ள
ஆனா மாப்பிள்ள நீ வாட்டர் மிலான் ஸ்டார போற புகழ்ற. ஆனா ஓகே எல்லா ப்ரோமோலயும் வராப்புல. நம்ம விஜய் பாருக்கு அடுத்தது வந்துட்டு நம்ம வாட்டர் மிலன் ஸ்டார் தான் வராரு. அதெல்லாம் ஓகே. ஆனா வந்து வாட்டர் வாட்டர் மிலன் ஸ்டார்னா கூட நிறைய வாய் விடுறாரு மாப்பிள்ள. கொஞ்சம் தகுதி யாரா இருந்தாலும் தராதரம் தகுதி சொல்லிட்டு அந்த ஒரு வேர்டை ஒரு ரிப்பீட்டடா பண்ணிட்டு இருக்காப்புல.
தகுதி மாப்பிள்ள. அவர் பேசுறது எல்லாமே கரெக்டா இருக்கு மாப்பிள்ள. நான் என்ன சொல்றேன், நீ சட்டையை போட்டு சட்டை இல்லாம இருக்கிற
மாப்பிள்ள அதுதான் பேசக்கூடாது மாப்பிள்ள. என்னதான் ஒரு மதுரை பக்கமா இருந்தாலும் தகுதி தராதரம் எல்லாம் பேசக்கூடாதுல்ல.
அப்படி தகுதி தராதரன்னு பேசல மாப்பிள்ள. நீ சட்டை போடாம நடிக்கிறது அநாகரிகம்.
ம்.
நீங்கன்னா நீங்க வந்து இவ்வளவு பேர் பாக்குறாங்க, ஹக் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னென்னமோ லவ் கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க, அதுவும் தப்பு தானே.
ம். சொன்னோனே நம்ம கனியாக்காவே செஞ்சு விட்டு அழுவ வச்சுட்டாப்புல.
ஆஹ் அப்போ அதுவும் தப்பு தானேன்னு சொல்லிட்டு கேட்டதுல எந்த தப்பு கிடையாது. நீ நாளைக்கே வந்து உன்னை யாராவது கேட்டா நீ அதை சொல்ல மாட்டியா?
ம். மாப்பிள்ள திவாகரை வந்து எல்லாரும் செஞ்சு விடுறாரு மாப்பிள்ள.
நீ என்னப்பா
நம்ம திவாகரை செய்யற ரெண்டு பேர் நம்ம கமருதீனும் வினோத்தும் தான்.
வினோத்? ஆமா, வினோத்தையும் வேற வினோத்தை வேற அசிங்கப்படுத்துறாங்க இப்பெல்லாம்.
ம்.
இனிமே என் பக்கமே வராதான்ட்டாரு. வியானா வேற சொல்லி விட்டாங்கல்ல, அவரை வச்சுதான் நீங்க வந்து ஃபேம் ஆகுறீங்கன்னு. இனிமே வேற வழியே கிடையாது, தலைவன் அப்படியே ஓரமா ஒதுக்கிதான் ஆகணும்.
ம்.
ஆனா பாத்தியா இல்லையா, அவங்களால கானா வினோத் உடனே சொல்லிட்டாப்ல, நான் இப்ப ஃபார்ம் கிடையாதுங்க, நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே ஃபார்மு, நம்ம பாட்டுலாம் நிறைய ஹிட்டுங்க அப்படி இப்படின்னு அடிச்சு விட்டாரு.
ம்.
ஓகே தான், கானா வினோத்துக்கு நல்ல பேர் வெளில இருக்கு மாப்ள.
ஆமா மாப்பிள்ள. உண்மையிலேயே வந்துட்டு ஒரு பத்து வருஷமா ஆனா என்ன ஒண்ணு நல்ல ஒரு அவருக்கு வந்து அவுட் சோர்ஸ் கிடைக்கல. ஆனா உண்மையிலேயே வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா வந்து நல்ல ஒரு சினிஃபீல்ட் எல்லா படமும் பாடியிருக்காரு. நிறைய பாட்டு நமக்கு தெரியல. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு குச்சி ஒரு குல்ஃபி தான் தெரியும்.
ஆ ஆமா
ஸோ அது மாதிரி வந்து நிறைய பாட்டு அவர் பாடியிருக்காரு. ஒரு ஒரு படத்துலயும் ஒரு ஒரு சீன்ஸ் எல்லாம் பாடியிருக்காரு. அதே போல விஜய் டிவிக்கு வந்து நிறைய பாட்டு பாடியிருக்காரு மாப்பிள்ள. அந்த விஜய் டிவில வந்து இப்ப ரீசெண்டா வந்து அந்த இவங்கள நம்ம ராஜு வந்து ஒரு வீடியோ போட்டு கலாய்ப்பாங்கல்ல அந்த விஜய் அவார்ட்ஸ்ல.
ம் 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 ஆமா ம் ம்
ஸோ ஒரு பாட்டு ஒன்று நல்லா ட்ரெண்டிங்கா இருந்தது. நாங்க நாங்க சொல்லல சேனல்ல கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு ஒன்று வருமே.
ஆமா, அதெல்லாம் அவர் பண்ணதானா?
அந்த பாட்டு வந்து கானா வினோத் பண்ணது. அது மாதிரி நிறைய வந்துட்டு நம்ம விஜய் டிவிக்கு நிறைய பண்ணி நிறைய பாட்டு அந்த மாதிரி எழுதி கொடுத்துருக்காரு நம்ம கானா சாங்ஸ், அந்த ரைமிங் சாங்ஸ்லாம்.
ஏ ஓ விஜய் டிவிக்கு நிறைய பண்ணிருக்காருங்கிறதுக்காக அவரை உள்ள வச்சு பண்றாங்க இப்போ.
ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம ஆ ஆமா விஜய் டிவிக்கு கொஞ்சம் நிறைய பாட்டு பண்ணியிருக்காரு. அது இல்லாம வந்து நிறைய விஷயம் வந்துட்டு நம்ம சினி ஃபீல்டுமே நிறைய பண்ணியிருக்காரு. ஸோ அது வந்து நமக்கு ரொம்ப வெளியே வெளியே தெரியல.
ம்
ஆனா திவாகர் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் ஒரு முட்டாள்தனமா பண்ணிட்டாப்புல. ஆனா அதை நம்ம நல்லா பாராட்டிட்டோம். இதெல்லாம் நமக்கு இது வந்து நம்ம நமக்கு நம்ம நம்ம தான் அது காரணம் அது. ஸோ இப்படி இது மாதிரிலாம் பண்ணாதான் நீ லூசு மாதிரி தான் பண்ணாதான் நம்மளால பார்க்க முடியுன்றதுனால அதை மக்கள் அப்படி புரிஞ்சுக்கனால அவர் பண்றதுல வந்து தப்பு கிடையாது. நான் திவாகர் தப்பு சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர் வந்து லூசு மாதிரி பண்ணாதான் நம்ம மக்கள் நம்மளை பாக்குறாங்கன்றது அவருக்கு தெரிஞ்சு போச்சு.
ம் ஏ திவாகரை வந்து நீங்க வந்து
ஸோ அவர் அதனால ஒரு நல்ல ஒரு ப்ரமோஷன் பண்றாப்புல. இப்போ வினோத் இப்போ நல்ல டேலண்ட் இருக்கு. ஒரு நல்ல ஒரு டேலண்ட் எல்லாமே மியூசிக் போடுறாரு, வாயிலே நல்ல பாட்டு அவரோட உச்சரிப்பு நல்லா இருக்கு. ஆனா அவர் நல்ல ஃபேமஸா இருந்தாலுமே அவரால் வந்து அவரை வந்து நிறைய பேருக்கு தெரியல.
வாயிலே மியூசிக் போடுற இன்னொருத்தர வாயிலே மியூசிக் போடுற இன்னொருத்தரை விட்டியே மாப்ள,
ஆனா நம்ம திவாகர் மாதிரி ஆளுங்கெல்லாம் நமக்கு தெரியுது பாரு. இப்ப திவாகர், அது மாதிரி காத்து கருப்பு கலை, அவங்க ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க. ஜிபி முத்துன்ற மாதிரி ஒரு பத்து பேர் இருக்காங்க. ஸோ அவங்களாம் வந்து நல்லா தெரியுதுன்னா நம்ம மக்கள் வந்து நம்ம பாக்குறாங்க. ஸோ நம்ம ம- அவங்க ஒரு முட்டாளான தான் மக்கள் பாக்குறாங்கன்னா அவங்க முட்டாளாவே மாறிடுறாங்க.
வேற என்ன பண்றது? நீ என்ன நினைக்கிறியோ அதான் நடக்கும்.
ஸோ அவங்க தேவை என்னன்னா, சரி ஓகே நம்ம வந்து ஒரு தெளிவாலாம் பேசினா நம்மள வந்து உலகத்துல மதிக்க மாட்டாங்க, நம்ம முட்டா மாதிரி தான் பண்ணோம் அப்படின்ற மாதிரி அப்பதான் நம்மளை மதிப்பாங்க.
ஏய் காத்து கருப்பு கலையெல்லாம் அந்த லிஸ்ட்ல சேர்க்காத மாப்ள. மாப்ள இதேதான் இதேதான் காத்து கருப்பு கலையும் முட்டாள் நினைச்சுப்புட்டு, காத்து கருப்பு கலையும் இதே
மாப்பிள்ள அதான் மாப்பிள்ள அப்படி பண்ணிட்டு நல்லா.
காத்து கருப்பு கலையை முட்டாள் நினைச்சுதான் அவன் எல்லாத்தையும் யூடியூப் சேனல்ல கூட்டு வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
ம்.
அதே மாதிரிதான் இப்ப தலைவரையும் முட்டாள் நினைச்சோம், உள்ள வச்சு எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காப்ல,
அதான் மாப்பிள்ள, அதுதான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு மாப்பிள்ள இப்ப முட்டாள்லாம் யாரும் முட்டாள் கிடையாது மாப்பிள்ள. அந்த மாதிரி வந்து அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்க. அப்பதான் நம்ம மக்கள் பாக்குறாங்கன்றதுனால அவங்க வந்து மக்களை தான் முட்டாளாக்குறாங்க.
ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்க.
அது புரியுதா? ஸோ நான் அதுதான் இப்ப சொல்ல வரேன். ஸோ நம்ம வந்து இப்போ வந்து இது மாதிரி பண்ணாதானே நம்ம ஒரு அட்டென்ஷன் அவங்க அவங்க மேல நமக்கு விழுது.
ம் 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 புரியுது புரியுது புரியுது.
இப்ப நீ நல்லா பண்ற, நானும் நார்மலா பேசுறேன்னா எப்படி அவன் பார்ப்பான்? இப்ப பாரு, நம்ம சேனல்ல ஒருத்தர் தான் பாக்குறாங்க. நம்ம ரெண்டு பேருமே டீசெண்டா பேசுறோம்.
ஆமா
இப்ப நீ ஒரு லூஸ் தனமா பண்ணணும், நான் ஒரு மெண்டல் தனமா பண்ணதானே எல்லாரும் பார்ப்பாங்க. ஏய் யாரா இவனுங்க சொல்லி நம்மள திட்டுறதுக்காச்சும் ஒரு பத்து பேர் பார்ப்பான்ல.
ம் ஆமா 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 கரெக்டு தான் கரெக்டு தான்.
இப்ப நீ நல்லா பேசுற, நானும் நல்லா பேசுறேன், எவன் பார்ப்பான்? இந்த ஒருத்தர் தான் பார்ப்பாங்க.
அப்போ நார்மல் நார்மலா இருக்கக்கூடாது.
சப்ஸ்கிரைபர் மூவாயிரம் பேர் தான் இருப்பாங்க. நான் ரெண்டு பேரும் தெளிவா பேசுறானுங்க, வேலைக்கு ஆக மாட்டானுங்க.
அப்போ நார்
இவன் இவனும் இவனும் கரெக்டா பேசுறான், இவனும் கரெக்டா பேசல.
இவனுக்கு என்னடா எவனையுமே கழுவி ஊத்த மாட்டானுங்க. இப்பெல்லாம் என்ன பண்ண தெரியுமா?
நான் என்ன சொல்றேன், நீ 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 என்ன பண்ணணும், லூஸ் மாதிரி பண்ணணும், நான் ஒரு மென்டல் மாதிரி பண்ணணும்.
டேய்
அப்பதான் வந்து ஏய், யாரா இவனுங்கன்னு சொல்லிட்டு நம்மளை பார்ப்பாங்க. திரும்ப திரும்ப வந்து.
ஒரு